நீ முதல்ல கன்னடனா தமிழனா அதே தெரியல இன்னும் திரும்பி பெருக்கி பார்த்தா நீ ஆம்பளையா அழியானே புரியல நாற்பத்தி ஏழு வருஷமா என் பொட்டாட்டி கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துறேன் ஆனா நாங்கெல்லாம் எல்லாம் இல்லையா கட்டம் கொண்டாட்டிய திருவிழா விட்டு உனக்கு தலைவன் உங்க தலைவன் கல்லூரியில படிச்சாரு சொல்லில அண்ணாமலை எந்த கல்லூரியோட படிச்சாலும் அவர் கூட படிச்ச நாலு பேர் பேர சொல்றான் நான் எடா தூங்குறேன் பைத்தியகார பேர கீழ்பாக்கத்தில் அடைக்க வேண்டியவனை போய் ஒரு கட்சிக்கு தலைவரா போட்டிருக்காங்க உனக்கு தெம்பு இருந்தா நேர்மையான வழியில் உங்களுடைய பிறப்பு இருக்குமானால் இதை பற்றி விசாரிக்கலாமா அண்ணாமலை விட மூத்த ராகுல பப்புன்னு சொல்ற போது எல்லாம் சிரிச்சாங்கல்ல அப்ப மோடிய விட மூத்ததா ராகுலோட சின்ன பையன் இந்த அண்ணாமலைய இந்த சின்ன பையன் சொன்ன என்ன தப்பு உன்ன மாதிரி புறம்போக்கெல்லாம் பார்த்து ஒதுக்கி போறவ இல்ல காங்கிரஸ் காரன் இனிமேலாவது ஒழுங்கா நவத்வாரத்தையும் மூடிட்டு உட்காந்தீங்கன்னா உனக்கு மரியாதை இல்லைன்னா கோயில் காடை இல்ல நான் முதல்ல சொன்ன மாதிரி அடிமாடா மாறிடு நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியது இல்ல கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிட்டல் நாமக்கல் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக எனக்கு உடல் பல தொல்லைகள் வந்தது நான் அதை கண்டுகொள்ளாமல் விட்டேன் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னால் அது உச்சகட்ட தொல்லையாக மாறினதுக்கப்புறம் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணேன் இப்போ முழுமையாக சரியாயிடுச்சு அதை போலவே தமிழ்நாடு அரசியலில் ஒரு ரெண்டு மூணு வருஷமா சின்ன சின்ன தொல்லைகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு அதை யாரும் கவனிக்காமல் விட்டனுடைய விளைவு இன்றைக்கு உச்சகட்டத்துக்கு போயிருக்கு அரசியலுக்கே சம்பந்தமே இல்லாத சின்ன பையன்லாம் கோயில் மாடுன்னு சொல்லுவாங்க கிராமங்களில் அது எந்த தோட்டத்தில் வேணாலும் மேயும் எந்த வயலில் வேணாலும் மேயும் யாரும் அதை ஒன்றும் பண்ண மாட்டாங்க அதுபோல் தமிழக அரசியலே தன்னை ஒரு கோயில் மாடாக நினைத்து கொண்டிருந்த ஒரு அடிமாடு இன்றைக்கு எல்லாவரையும் பற்றி பேச ஆரம்பிச்சு அது யாருன்னு உங்களுக்கே புரியும் அவர் யாருன்னா கரூர் மாவட்டம் பரமத்தி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் சூடாமணின்னு ஒரு பஞ்சாயத்து அந்த பஞ்சாயத்தில் இருக்க ஒரு சின்ன ஹாம்லெட் வில்லேஜ் அது பேர் பொத்தம்பட்டின்னு பேர் அந்த ஊரில் பிறந்த சாக்ரட்டி ஸ்பேர அரிஸ்டாட்டிலுக்கு அக்கா அரசியலுக்கு அவர் தான் அத்தாரிட்டி அண்ணாமலை அவர் பேசுவது அப்புறம் இருக்கட்டும் நான் முதல்ல ஒரே ஒரு கேள்வி அவருக்கு வைக்கிறேன் இவர் கர்நாடகத்திலே ஐ பி எஸ் அதிகாரியாக இருக்கிற போது நான் கன்னடன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகிறேன் சாகுமுறை கன்னடனாகவே வாழ்வேன் காவிரி பிரச்சனை வந்தால் கர்நாடகத்துக்கு ஆதரவாக தான் இருப்பேன் என்று பேசினாரா இல்லையா தமிழ்நாட்டுக்கு வந்தவுடன் மராட்டியத்தினுடைய மாவீரன் சிவாஜி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சென்னையில வந்து காளியாம்பால் கும்பிட்டாருன்னு கும்பிட்டு சொன்னார் இப்படி ஒரு மன நோயாளியை தமிழ்நாடு அரசியல்ல ஒரு தலைவரை போல கொண்டு வந்தது தமிழ்நாடு அரசியலுக்கே ஒரு அவமானத்தை உருவாக்கி இருக்கிறது நான் உங்களுக்கு தெரிவதற்காக சொல்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு கரூரில் முதன் முதலாக அங்க இருக்கக்கூடிய அரசு கல்லூரி ஆரம்பித்து ரெண்டு மூணு ஆண்டுகள் இருக்கிற போது அங்கே மாணவர் தலைவராக காங்கிரஸ் தலைவராக பேர் காமராஜ் அவர் தாராபுரம் சொந்த ஊர் அவர் கேட்டுக் கண்ணதாசனை அழைத்துக் கொண்டு கல்லூரியில் பேச வச்ச அன்று இரவு கரூரிலேயே பொதுக்கூட்டம் பேசணும் அந்த எழுபத்தி ஒன்றுல இந்த அண்ணாமலை மட்டும் இல்லை அவங்க அம்மா அப்பாவுக்கு கல்யாணமே நடக்க யாரை பற்றி எதை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம் என்கின்ற அவரை பார்த்து நேருக்கு நேராக கேட்கிற கேள்வி ஐ பி எஸ் அதிகாரியாக இருந்த நீ கர்நாடகாவிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு வந்தாயே அதற்கான காரணத்தை நீ சொல்கிறாயா அல்லது நான் சொல்லிட்டு நான் சொல்லுகிறேன் நீ ராஜினாமா செய்யாவிட்டால் அன்றைக்கே நீ சிறைக்கு போயிருப்பாய் நான் அடுத்த நான் கேட்கிறேன் அப்பா அம்மா தெரியும் எல்லாம் தெரியும் அதே அரவக்குறிச்சியிலே ஒரு எம்எல்ஏ இருந்தார் காங்கிரஸ் அவர் பேர் சதாசிவன் பேர் காமராஜருக்கு மிக நெருக்கமானவர் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் மூன்றாவது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது கூட ஒரு கதர் பனியனையும் கதர் வேட்டியையும் கட்டிக்கொண்டு சைக்கிளிலேயே எல்லா கிராமத்துக்கு போய் விடுவார் அப்படிப்பட்ட எளிமையான ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த மண்ணிலிருந்து இப்படி ஒரு ஊதாரி நான் இதெல்லாம் சொல்ற போது சில பேருக்கு என் வாழ்க்கையில எப்பவும் பயன்படுத்தின ஏன் இப்படி சொல்ல வேண்டிய நிலைமை விட வயதில் மூத்த ஐந்து தலைமுறை தியாகத்துக்கு சொந்தமான ராகுல் காந்தியை என்னை விட வயதில் குறைந்த மோடி பப்பு பப்புன்னு சொல்ற போது நாங்கெல்லாம் அமைதியா இருந்தோம்ல அந்த திமிர் அந்த ஆணவம் தான் என்னை விட சின்ன வயசு மோடி அண்ணாமலை விட மூத்த ராகுல பப்புன்னு சொல்ற போது எல்லார சிரிச்சாங்க இல்ல அப்ப மோடிய விட மூத்ததா ராகுரோட சின்ன பையன் அந்த அண்ணாவுரே இந்த சின்ன பையன்னு சொன்னா என்ன தப்பு இனிமேலாவது எச்சரிக்கையா இருக்கணும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வப்பெரும்பகை உனக்கு போல தெருவில் சுத்திட்டு இருக்கிற ஆளு இல்ல சென்னையில் அவருடைய சொந்த ஊர்ல மக்கள் வாக்குளித்து எம்எல்ஏ ஆனத மட்டும் இல்ல பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே வெளியூர்ல திட்டக்குடியில போய் அந்த தொகுதியில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் வாக்களை பெற்று வந்திருக்கிறார் நீ முதல்ல உங்க ஊர்ல பஞ்சாயத்து போர்டுல ஜெய் அதுக்கப்புறம் பேசும் திரும்பி கேட்கிற எல்லா ஊழல் இதெல்லாம் பேசுறீங்கள நான் விவசாயி எனக்கு தெரியும் எங்க ஊர்ல என்ன பண்ணையாருன்னு சொல்லுவாங்க ஆனாலும் இன்றைக்கு விவசாயத்தில் எந்த வருமானமும் இல்லாம இருபதாயிரம் ரூபாய் வாடகைக்கு வீட்டில் இருக்க அந்த வாடகை கட்டுவதற்கே நான் தடுமாறுறேன் எங்க அப்பா எனக்கு வச்ச சொத்தை விட உங்க ஆய அப்பா உனக்கு வச்ச சொத்து கம்மி நீ மெட்ராஸ்ல இருக்க வீட்டுக்கு வாடகை எவ்வளவு கட்டுற லட்ச கணக்கில் கட்டுற மாதத்துல இந்த பணம் எங்கிருந்து வருது யோக்கியமான வழியில வருதா உங்க கட்சியில இருந்து உன் கூடவே இருந்து வெளியே வந்த பையன் தாகம் எடுத்தால் மதுகுடம் கொஞ்சி விளையாட மஞ்ச மஞ்ச வங்கையர் கூட்டம்னு அந்த காலத்துல சிவாஜி படத்துல நம்பியார் சொல்ற மாதிரி பணமும் பெண்கள் மத்தியிலே விளையாடுவோம் தான் பொழுதுபோக்கு அப்படின்னு பேசி பேட்டி கொடுத்து பண்ண நாள் ஆச்சு உன் பதில் நான் திரும்பி கேட்கிறேன் உனக்கு அரசியலுக்கு என்னப்பா சம்பந்தம் தெருவில் சுத்திக்கிட்டு இருந்த நீ நீ முதல்ல கன்னடனா தமிழனா அதே தெரியல இன்னும் திரும்பி நெருங்கி பார்த்தா நீ ஆம்பளையா அழியானே புரியல நீ கேட்டு ரவுடிய பத்தி கேட்கறிய நான் வெளிப்படையா கேட்கிறேன் குஜராத் நீதி நீதிமன்றத்தில் ஒருவனை இவன் இந்த மாநிலத்துக்குள்ளே இருந்தால் இந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமாக போகும் ஆகவே மாநிலத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று தீர்ப்பளித்ததே அந்த தீர்ப்பளித்தவனை தலைவன் என்று சொல்லுகிற இந்த அண்ணாமலைக்கு சூடு சொல்ல ஏது நாங்கள் நேர்மையானவர்கள் ஒழுக்கமானவர்கள் தேசபக்தர்கள் பேசுற எனக்கு கல்யாணம் ஆகி நாற்பத்தி ஏழு வருஷம் ஆகுது நாற்பத்தி ஏழு வருஷமாக என் பொண்டாட்டி கூட ஒழுங்காக குடும்பம் நடத்துறேன் ஆனா நாங்கெல்லாம் ஒழுக்க முடியா கட்ட மொண்டாட்டிய தெருவில் விட்டு ஊ உனக்கு தலைவன் நீ எல்லாம் வந்து எங்களுக்கு உபதேசம் பண்றியா செல்வ பெருந்தையை நீ சொல்வதைப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுலேயே அவர் அரசியல் இருந்தார் உன்னுடைய அறிக்கையில் இருக்கு அவர் என்ன சொன்னார் தமிழக காவல்துறையிலேயே உளவு பிரிவில் அவர்கள் தந்திருக்கிற அறிக்கையில பாஜகவில் இருநூத்தி அறுபத்தி ஒரு பேர் கிரிமினர்கள் இருக்கிறார்கள் அவர் சொல்லல அரசுடைய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் சொல்லி இருக்கு ஆமான்னு சொல்லு இல்லை இல்லைன்னு சொல்லு ஓம் கட்சியிலேயே இந்த தேர்தல்ல கொடுத்த பணத்தை பங்கு பிரித்தரை சரார் பண்ணி வெட்டிட்டு குத்திட்டு கொலை நடந்தது இது எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கே உண்மையா இல்லையா உனக்கு அந்த கட்சியை பத்தி தான் என்ன தெரியும் பாஜக கட்சி உருவாகிற போது அந்த கட்சியில மோடியே இல்லைன்னு உனக்கு தெரியுமா அமித்ஷாவுக்கு அந்த கட்சி சம்பந்தம் இல்லைன்னு தெரியுமா அந்த கட்சியை அறிவித்தது அத்வானி அறிவித்தார் வரது வாஜ்பாய் இடது இந்த பேராசிரியர் ரெண்டு பேர் இருக்கிற போது அறிவித்தவர் அத்வானி அப்ப என்ன கொள்கை உனக்கு தெரியுமா இன்னைக்கு சனாதனத்தை பேசுற பத்திரிகை வந்திருக்கவங்க உங்க பத்திரிகை எடுத்து பேருங்க அந்த அதுல இருக்கும் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க ஜனசங்கத்தினுடைய மறுமதிப்பான்னு கேட்கிறாங்க இல்லை என்கிறார் அத்வானி இது புதிய சிந்தனை புதிய கொள்கைகள் புதிய சித்தாந்தம் அந்த அடிப்படையில் உருவாகிற கட்சின்னு சொல்றார் அப்படி என்றால் இந்த கட்சியுடைய கொள்கை என்ன என்று போது இது காந்திய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சி எங்கடா வந்துச்சு வந்து இன்னைக்கு புதுசா சொல்றிய கத்துக் கொடுக்கிற பாடத்தை இனிமேலாவது ஒழுங்கா நவத்வாரத்தை மூடிட்டு உட்காந்தீங்கன்னா உனக்கு மரியாதை இல்லைன்னா கோயில் காடை இல்லை நான் முதல்ல சொன்ன மாதிரி அடிமாடா மாறிடு அரசியலை அரசியல் தெரிஞ்சவன் பேசணும் இங்க தமிழ்நாட்டில் வந்திருக்கிற விபத்து என்பது நான் முன்னால சொன்னேன் அதே அரவு குறிச்சியில் பிறந்து மூன்று முறை எம்எல்ஏ ஆக இருந்தவர் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்தார் அப்படிப்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் மரியாதை இருந்துச்சு இதே நம்ம இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் கந்தசாமி செட்டியார் ஒருத்தர் இருந்தார் எம்பி இருந்த ஒருத்தர் இங்க இருக்க கவுன்சிலர் நிற்கிற போது அவர் எழுத்து நின்று ஜெயிச்சார் சாதாரணமாக வந்து போவார் இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு இப்ப நம்ம ராமய்யா தலைவர் காமராஜருடைய அமைச்சராக அமைச்சராக இருந்தவர் அவருடைய பையன் இன்னமும் புதுக்கோட்டையில் வாடகை வீட்டில் இருக்கிறான் கோயம்புத்தூர்ல எத்தனையோ கோடீஸ்வரர்கள் தலைவர் காமராஜர் போனா அவங்க எல்லாம் மத்திய கவுண்டர் கிரி கவுண்டரை பார்த்து பேச மாட்டார் ஒரு ஓரமாக நிற்கிற எல்லம நாயுடு ஒருத்தர் என்ன நாயுடு நல்லா இருக்கார் அவரை தான் எம்எல்சி ஆக்கினார் சாகிற போது சொந்த வீடு அவருக்கு இல்ல கட்சி ஆபீஸ்லயே படுத்து செத்து போனார் கோமதி சங்கர தீட்சியர் திருநெல்வேலி மாவட்டத்தில் புறம்போக்கில் இருந்தவர் அவரை எம்எல்ஏ ஆக்கியார்கள் ரெண்டு முறை எம்எல்ஏ இருந்தார் சாகர அவருக்கு சொந்த வீடு கிடையாது இதாண்டா காங்கிரஸ் கட்ட கல்யாணம் பண்ணதே மறைச்சு உங்க தலைவன் கல்லூரியில் படித்தார் சொல்ல அண்ணாமலை எந்த கல்லூரியில் படித்தார் அவர் கூட படித்த நாலு பேர் பேரை சொல்றான் நான் தூக்கில தூங்குறேன் உங்க வாழ்க்கையில உங்க கட்சியில எவனாவது உண்மை பேசுற ஒரு ஆள் உண்டா எங்க அப்பா கொடுத்த சொத்தை நான் சொல்லிட்டேன் உங்க அப்பா அம்மா உன் கொடுத்த சொத்தை சொல்லு இந்த நிலைமை நீடிச்சா தமிழ்நாட்டில் ஒரு ஐபிஎஸ் பி ஆபிசர் உன்னை விட பெரிய பதவியில் இருந்தவர் அவர் பொண்டாட்டி பண்ணிச்சா இப்படியே போய் பேசினா உன்னை டைவர்ஸ் பண்ற நாள் ரொம்ப தூரத்தில் அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது இந்த வேலையை விட்டணும் இவரை பார்த்து இந்த கேள்வி கேட்கிற அண்ணாமலைக்கு ஒரு பாவரன் கேட்டா பரவாயில்ல நான் இதை தெரிவதற்கு இன்னொன்றையும் இவர் அந்த கொலை வழக்கு அதை போது இந்த சென்னையுடைய சிட்டி போலீஸ் கமிஷனர் படிக்கிற போதே என்னுடைய நண்பர் அப்போதே செல்வ பெருந்தகை எனக்கு தெரிவதற்கு முன்பாகவே இந்த வழக்கு என்னன்னு தெரியும் இதுல எனக்கு இருக்கிற அனுபவம் என்ன தெரியுமா எமர்ஜென்சி வழக்கு கொலை சதி வழக்கு ஐம்பத்தி மூன்று முறை கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேன் கடைசியில் போலீஸே அந்த வழக்கை வித்ரா பண்ணிச்சு அப்படின்னு கொலகார்த்தமா அதே போல செல்வ மேல போட்ட வழக்க காவல்துறையே வித்ரா பண்ணதுக்கு அப்புறம் நீ என்ன ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ணியா இல்ல குறுக்கோடியில ஏதாவது வழக்கு போட்ட போலீசே வித்ரா பண்ணிருச்சு இப்ப அவர் மீது அந்த வழக்கு இத்திராந்தேதி இந்த செக்ஷன்ல போட்டாங்க அடைக்க வேண்டிய போய் ஒரு கட்சிக்கு தலைவராக போட்டிருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சியின் ஒரு பட்டியலத்தை சேர்ந்த ஒருவர் படுகொலை செய்யப்படுகிறார் அங்கே நீ வெளியே வந்த இன்னொரு பெரிய தேசிய கட்சியுடைய தலைவராக சேர்ந்த ஒருவரை பற்றி இவ்வளவு கேவலமா பாசினா உனக்கு இருக்க தான் என்ற அகம்பாவம் ஆணவம் நீ பேசுகிற தலையிலிருந்து பிறந்தவன் தோல்ல இருந்து பிறந்தவன் இடுப்புல இருந்து பிறந்தவன் கால்ல இருந்து பிறந்தவன் என்று பேசுகிற அந்த திமிரது அந்த திமிரை அடக்கி கொண்டிருந்தால் உனக்கு நல்லது இல்லை என்றால் விபரீதத்தில் முடிந்து விடும் என்பதை சொல்லுகிறேன் உனக்கு தெம்பு இருந்தால் நேர்மையான வழியில் உன்னுடைய பிறப்பு இருக்குமானால் இதை பற்றி விசாரிக்கலாமா ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா நீ சொன்ன இடத்துக்கு நான் வர்றேன் உங்க ஊருக்கே வரட்டுமா இல்லைன்னா உங்க கமலாலயம் இருக்குல்ல அங்கே வர்றியா நான் தனியா வர்றேன்

அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு விஷயத்துக்கு எல்லாம் போதுங்க எங்க கட்சியில அவர் காந்தியவாதி சொல்லிட்டாராம் செல்ல பிறந்தகு அதை கேலி பண்றியா எங்க கட்சியில காந்தி மட்டும் இல்லடா நேதாஜி இருந்தார் அதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்க தயார் தான் மாதிரி புறம்போக்கெல்லாம் பார்த்து ஒதுக்கி போற வெள்ள காங்கிரஸ் காரன் வெள்ளைக்காரன் இருநூறு ஆண்டு காலங்கள் இந்தியாவை ஆண்ட போது நீயும் உங்க ஆர்எஸ்எஸ் கட்சியும் பிரிட்டிஷ் ஆணிக்கு ஆதரவாக வரவேற்பு கொடுத்த நேரத்தில் அவர்களை எதிர்த்து போராடி அடியும் உதவி வாங்கி சுதந்திரத்துக்காக போராடிய கேட்பது கர்நாடகம் உனக்கு முன்னாலே எனக்கு தெரியும் முதலமைச்சராக வந்த உடனே ஒரு வாரத்திலே அவர் பேசிய முதல் பொதுக்கூட்டம் நாகர் கோயில் நாங்க ஏற்பாடு பண்ண கூட்டம் அவர் முதல் மந்திரியா இருக்கிறவங்க பாதி நாள் அங்கேதான் இருப்பேன் அதுக்கப்புறம் எஸ் எம் கிருஷ்ணா அவர் வந்த போதும் அப்பதான் இருப்பேன் கார்கே அவருடைய அமைச்சர்கள் அமைந்தார் உங்கள் பத்திரிகையாளர்கள் சொல்வதற்காக சொல்லுகிறேன் நக்கீரன் பத்திரிகையுடைய நிருபர் சிவ சுப்பிரமணியன் ஒருத்தர் அவர் கைது செய்யப்பட்ட மிக மோசமாக பாதிக்கப்பட்ட நேரத்தில் நக்கீரனுடைய ஆசிரியர் வந்து என்ன தான் வந்து கேட்டார் செத்து புய்ருவா போல் இருக்கு குடும்பமே வந்து அழுகுது காப்பாற்றுக்கணும் அன்றைக்கு தலைவராக வந்திருந்த இளங்கோட அவர்களிடம் சொல்லி அவரும் நானும் ரெண்டு பேரும் போய்த்தான் எஸ்எம் எம் கிருஷ்ணாவிடம் சொல்லி அப்பொழுது சாங்கிலியானா என்று இவனை போலவே ஒரு மோசமான ஐபிஎஸ் அதிகாரி அவனை தான் போட்டு அடிச்சது அவன் வந்து கன்னட தமிழர்கள் விரோதத்தை உருவாக்குறவன் என்கிட்ட சொல்லிட்டீங்க ஒரு நாலு நாள் டைம் கொடுங்க நான் விடுதலை பண்றேன் என்று எஸ்எம் கிருஷ்ணா சொன்னார் அதே மாதிரியே விடுதலை பண்ணார் அதுக்கு பின்னால அண்ணாமலைக்கு புரிவதற்காக சொல்றேன் தேவகவுடாவும் நானும் கர்நாடகத்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அத்தனை ஊர்களிலும் அவரும் நானும் அப்போதே பேசியிருக்கோம் அவர் மக தேவடா உச்சகட்டத்தில் இருக்கிற போது அவருக்கு டிரைவரா இருந்தவனுடைய பேர் ராஜா அவன் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவன் அப்பவே இருபத்தி அஞ்சு வருடங்களாக அவர்கிட்ட டிரைவர் தேவகுடா யாரெல்லாம் வேண்டி வந்த மாநிலம் முழுக்க இருக்கானோ அவ்வளவு பெரிய அவனுக்கு தெரியும் அப்பெல்லாம் குமாரசாமி அரசியலுக்கே வந்த அதுக்கப்புறம் குமாரசாமி அரசியலுக்கு வந்து நீ கர்நாடகத்துக்கு போய் பெரிய ஐபிஎஸ் நான் வெறும் ஆடு எனக்கு என்ன பாதுகாப்பா இருக்கு நான் தனியா தான் இந்தியா பூரம் போறேன் நீ ஐபிஎஸ் தானே உனக்கு பாதுகாப்பு அரசாங்க பாதுகாப்பு நீ ஆப்பளையா இருந்தா வேணான்னு சொல்லு எனக்கு ஒரு கட்டத்தில் அரசாங்கம் பாதுகாப்பு தரேன்னு சொல்லுச்சு வேண்டான்னு சொன்ன பிறப்புக்கு நான் காரணம் இல்லை இறப்பும் என் கையில் இல்லை என்பதை உணர்ந்தவன் நான் உன்ன மாதிரி பயந்தாங்கொல்லி கோழைகள் பெட்டைகள் நீங்க தான பாதுகாப்பான போவீங்க இன்னைக்கு பிஜேபி இருக்க எவனுக்கு போலீஸ் பந்தோபஸ்து இல்லாம எப்படியே வர்றான் நாங்கெல்லாம் அப்படியா வர்றோம் நாங்க பாத்துட்டா தொண்ணூறு வயசு மொராய் தேசாய் விமான விபத்து தொடர்ந்து போய் விழுகிற நேரத்தில் அவர் மேலிருந்து குதிச்சு தப தப்பி வர்றார் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு பைலட்லாம் செத்து போறான் அதெல்லாம் பார்த்துட்டோம் நடந்து போய் கருத்தறிக்கி விழுந்து செத்தவனையும் பார்த்துட்டோம் அதனால பிறப்புக்கு நாம் காரணம் இல்லை இறப்பு நம் கையில் இல்லை என்று தெளிவா இருக்கிறோம் நீங்க தான் அஞ்சு அஞ்சு சாகிறவர்கள் அந்த அப்படி இருந்தாலும் இந்த அதிகாரம் ஆணவம் திமிர் அதை கடந்து ஒரு பட்டியலனத்தை சேர்ந்தவன் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நீங்கள் இதை செய்வீர்களே ஆனால் பட்டியலிடத்திற்கு பின்னாலே நீங்க அவர்கள் மட்டுமல்ல காந்தியை நேசிக்கிற தலைவர் காமராஜரை நேசிக்கிற ஒவ்வொரு காங்கிரஸ் காரனும் அவர்களுக்கு அரணாக நிற்போம் முடிஞ்சால் வந்து பார் உனக்கு ஆண்மை இருந்தால் இந்த பிரச்சனை பற்றி ரவுடிசத்தை பற்றி விசாரிக்க எந்த மேடைக்கு வேண்டுமானாலும் நான் வர தயாராக இருக்கிறேன் அண்ணாமலையே நீ தயாரா இல்லையா சொல் தயார் என்றால் நீ ஆம்பள ஒத்துக்கிறேன் இல்லைன்னா நான் முன்னால சொன்ன மாதிரி நவத்வாரத்தையும் மூடிக்கிட்டு ஓரமா நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரொபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியது இல்ல கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிட்டல் நாமக்கல்